Madam வணக்கம். மேடம் மேடம், முதல்வர் வந்து இந்த niti aayog கூட்டத்தை கலந்து கொள்றதுக்காக டெல்லிக்கு போனாரு.
வணக்கம்.
போனவர் இப்ப ஒரு பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காரு.
ஆமா,
இந்த சந்திப்பு இந்த சந்திப்பு என்னவா, எதற்காக இந்த சந்திப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க மேடம்?
எதற்காக இருக்கும்னு ஊருக்கே தெரியுமே. இதெல்லாம் ஊரறிஞ்ச ரகசியம் ரங்கபாண்டி. பாத்தீங்கன்னா இப்போ டாஸ்மாக் ஊழல் வந்து பெரிய அளவுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கண்டுபிடிச்சு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் உச்ச நீதிமன்றத்துல அவங்க ஒரு இடிக்கு கொஞ்சம் ஒரு குட்டு விழுந்தாலும் இவங்க வந்து தனிப்பட்ட முறையில விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அதனால பையன் மேலேயோ இல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க மேலேயோ கேஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவர் இப்ப பிரைம் மினிஸ்டர் பாப்பாரு. இது வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் அவர் பார்த்திருக்காரா? மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நம்ம முதல்வர் இது வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் சமீப காலங்கள்ல அவர் வந்தப்போ போய் ரிசீவ் பண்றதோ இல்ல ஒரு மாநில நலனுக்காக போய் அவரை பார்த்து பேசுறதோ எதுவுமே கிடையாதே. என்னைக்கு போய் பார்த்தாரு? பார்க்கவே இல்லை. அதோட கோபேக் மோடின்னு அவ்வளவு மோசமா சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி திமுகல இது வெறும் வெட்டி வீராப்பு வாய்ச்சவடால் இதுதான் திமுக. நல்லா நினைச்சு பாருங்களேன். ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் மேல அவர் மகனை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க இடி, அரஸ்ட் தான் இனி அடுத்து பாக்கி அப்படிங்கிற ஒரு கட்டத்துல அவர் ரொம்ப கண்ணீரும் கம்பலையுமாக பதறி அடித்து கொண்டு நம்ம ஜெகத்ரட்சகன் முன்னாள் அமைச்சர் அவரை கூட்டிட்டு போய் டெல்லியில போய் போய் பார்த்துட்டு வந்தாரு. இரண்டு முறை போனாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தா பையன் மேல ஒரு கேஸும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அதோட அதை சரி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு பொன்முடி அப்படித்தான் போய் சரி பண்ணிட்டு வந்தாங்க. இதே இது அடுத்தடுத்து செந்தில் பாலாஜி மேல, பொன்முடி மேலன்னு ஒரு இரண்டு மூன்று அமைச்சர்கள் மேல ஒரு நெருக்கடி வந்த உடனே துணை முதல்வர் udhayanidhi stalin போய் பிரைம் மினிஸ்டரே பார்த்தாரு.
கண்டிப்பா
பார்த்த விட்டு ஒரு அதெல்லாமே பிரஸ் ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம். போய் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து பார்த்தா அதுக்கப்புறம் எந்த அமைச்சர் மேலையும் நடவடிக்கை இல்லை.
கண்டிப்பா
இவங்க வந்து வெளியில வெட்டி ஜவடால் பேசிக்கிட்டு வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ள போய் சாஷ்டாங்கமா விழுந்துடுறாங்க மேல டெல்லியிலங்கிறது இதில் நிரூபணமாகுது. இவங்க ஊர்ந்து போறாங்களா, தவழ்ந்து போறாங்களா, இல்ல காளையே பிடிக்கிறாங்களா, கண்ணீரும் கமலையுமா கதறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஏதோ ஒண்ணு பண்ணி அவங்க மனதை கரைத்து வெற்றியோட திரும்பி வந்துடுறாங்கிறது மட்டும் தெரியுது. முதலமைச்சரும் நிச்ச ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்லுவேன், நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக மாநில நலனுக்காக பிரைம் மினிஸ்டர் பாக்குறதுக்கு விருப்பப்பட மாட்டார், நேரம் கேட்டிருக்க மாட்டார். அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன். தன் மகனுடைய நலனுக்காக, தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோட இல்ல, தன் குடும்ப நலனுக்காக தான் போய் பார்த்திருப்பார்.
மேடம், இப்ப இப்ப இந்த பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீ அமௌண்ட் கூட வராது கூட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு எல்லாம் தொடுத்துருக்காங்க.
பாக்குறேன்.
அப்படி வழக்கெல்லாம் மத்திய அரசுக்கு எதிராக வழக்கு தொடுத்துட்டு நேரம் கேட்டு சந்திக்க வேண்டிய அவசியம்ன்றது ஒண்ணு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கலாம்.
இல்ல, அது வந்து ஒரு பக்கம் பாலிசிஸ் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்ல நடக்கிற சிஸ்டம், அது இல்லைன்னா அது அது அவங்க அது பாட்டுக்கு கேஸ் போட்டுட்டு இருப்பாங்க, அது நடக்கும். ஆனா இவங்க ஒரு மத்திய அரசாங்கத்து கூட ஒரு ஒத்திசைவோட இருந்திருந்தா அதெல்லாம் கிடைக்குமே. இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல கிட்டத்தட்ட அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் நானே ஒரு ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் ரொம்ப கதரா கொடுமையா, நாங்களாம் எப்படி பள்ளிக்கூடம் நடத்துறது, நாங்களாம் பெரிய பள்ளி இல்ல, எப்படி நடத்துறதுன்னே தெரியல, கடந்த இரண்டு வருடங்களா கொடுக்கல. அதே அதிமுக ஆட்சி எப்போ, அந்த edappadiyar ஓட ஆட்சி எப்போ, நவம்பர் மாசம் டான் டான்னு எங்களுக்கு பணம் வந்துகிட்டு இருந்தது. எங்களுக்கு எவ்வளவோ சௌரியமா இருந்தது, எவ்வளவு ஏழை பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏழை குழந்தைகளுக்காகத்தானே, தனியார் பள்ளிகள்ல வசதி இல்லாத குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காகத்தானே அந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் அப்புறம் நீங்க அது மேல வந்து இவங்களுக்கு தங்களுக்கு வேணும்னா மட்டும்தான் அங்க போய் இசைவு, மத்தபடி மாநில நலனை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது. அதனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம். இப்ப கவர்னரோட பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை.
இப்ப
இவங்களுக்கு பிரச்சனைனா மட்டும் போய் கதறி எப்படியோ ஒண்ணு சரி பண்ணிட்டு வந்துடுறாங்க.
இப்ப இந்த இடி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா இருக்காங்க அப்படின்ற மாதிரியானது இவரு நம்ம இவரு ஆர் எஸ் பாரதியோட பேட்டிகளை நம்ம அப்படித்தான் பார்த்தோம். அந்த சூழல்ல அந்த சூழல்ல வந்துட்டு இப்ப இந்த சந்திப்புன்றதை நம்ம இப்படி எடுத்துக்கலாமா மேடம்?
நிச்சயமா. ஆஹ் இல்ல இல்ல இப்ப நான் முதல்லயே சொன்னேன்ல, அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புல இடி வந்து டாஸ்மாக்ங்கிற தமிழக அரசு நிறுவனத்து மேல அப்படி ஒரு ஒரு அவதூறுகளையோ இல்ல நேரடியா போய் அங்க அவங்கள மேல வழக்கு போடுறதையோ இல்ல ரைடு பண்றதையோ அதைத்தான் சொல்றாங்க, தவறுன்னு சொல்றாங்களே தவிர தனிப்பட்ட முறையில இருக்கிறவங்க மேல கேட்கலாங்கிறாங்க. அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல வந்து தனிப்பட்ட நபர்கள் மேல தனிப்பட்ட முறையில யாரெல்லாம் அதுல அது இன்னுமே டேஞ்சரே.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னும் அவரு வந்து துணை முதல்வரை நோக்கி போகும், அவருடைய நண்பர்களை நோக்கி போகும், கிட்டத்தட்ட அவங்க முதல்வருடைய குடும்பத்தை நோக்கி போகும்னு சொல்றாங்களே, அதனாலதான் போயிருப்பாரு.
கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
அது இன்னுமே டேஞ்சர் ஆக்சுவலி. வெளியில பார்த்தா ஆஹ் ரொம்ப சிறப்பான ஒரு தீர்ப்பு, எங்களை அங்க வாங்கிட்டோம் அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னு அவங்க சந்தோஷமா இருந்தாலும் அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி அழகா நீதிபதி கவாய் வந்து ரொம்ப நல்ல ஒரு இக்கு வச்சுதான் கொடுத்திருக்காரு.
இல்ல, ஒரு எடி எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு டெல்லி குறி முதல்வரோட டெல்லி பயணம் குறித்து ஒரு ஒரு கண்டனத்துக்கு கூட வந்துட்டு ரொம்ப மலிவான ஒரு பதில் அளிச்சாரு முதல்வர் அவர்கள். இப்ப நீங்க சொல்றத பார்த்தா கிட்டத்தட்ட அவர் அவர் சொன்ன பதிலே அவர் பதிலா இருக்கும் பொழுது இருக்கு மேடம்.
அதாவது ரொம்ப மோசமா வர ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சென்ற தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து கடந்த நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இருந்து கூட மிக மலிவான, அது எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யார் போட்டு கொடுக்கறா அவங்களுக்குன்னு தெரியல, இப்படி எல்லாம் வாயில வந்ததெல்லாம் உளருங்க பேசுங்கன்னு யாரு இப்படி எல்லாம் படித்தரான்னு தெரியல. சம்பந்தமே இல்லாம காரணமே இல்லாம ஆஹ் அது எங்கள் பொதுச் செயலாளரை, ஒரு முன்னாள் முதல்வரை, அவ்வளவு இன்னைக்கும் நாடு போற்றும் ஒரு நல்லாட்சியை, உண்மையான நல்லாட்சியை தந்தவரை, இப்போ மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரை, இவங்க வந்து ஒரு ரெண்டு கோடி பேருக்கு மேல இருக்கிற ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரை இவங்க இப்படி எல்லாம் பேசுறதுக்கு என்ன ரைட் இருக்குது. இப்ப நாங்களும் பேச ஆரம்பிச்சா ரொம்ப மலிவா போகும். நாங்களும் திருப்பி அதே ஸ்டைல்ல எங்க கட்சியில மட்டுமா பேச ஆள் இல்ல, நாங்க மட்டும் பேச முடியாதா என்ன? நாங்களும் அண்ணன் உத்தரவிட்டால் கண்ணை காமிச்சா போதும் எல்லாரும் பேசுவோம். ஆனா அதுக்கு மேல பேசுறதுக்கு எங்கள் பொதுச் செயலாளரே விட மாட்டாங்கிறதா அங்க இருக்கு. எதுக்கு நீங்க அவ்வளவு தூரம் இவ்வளவு இதா இறங்கி போக வேண்டாம்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. அதனால நாங்க எல்லாருமே பேசாம இருக்காங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி ரங்கபாண்டி.